பாருங்க, இந்த ஊரில் அவ யார் நம்ம கிறிஸ்தாஸ் பிஷப் வந்து அவங்களுடைய அபிஷேகம் பெற்றனால ஒரு அனிவர்சரியாக ஆசரிப்பதற்கு அவர் பர்னபாஸ்ட்ட போய் பெர்மிஷன் கேட்டு, நான் எல்லா ரெவரண்டையும் நான் கூப்பிடுறேன், நீங்களும் வாங்க என்று கூப்பிட்டதுக்கு சரி என்று சொல்லிவிட்டு அவர் ஒவ்வொருவருக்காய் ஃபோன் செய்து நீங்கள் யாரும் போகக்கூடாது என்று சொல்லி கட்டளையிட்டிருக்கிறார். இன்னும் ஒன்றரை வருஷத்தில் பர்னபாஸ் ரிட்டையர் போகிறார். அன்றைக்கு நம்மால் ஏற்படுத்தப்படக்கூடிய ஒரு நல்ல ஒரு பேராயரை உண்டாக்க போகிறோம். அன்றைக்கு அவர் என்ன செய்வார்? வாழையடி வாழை தானே வரும். மற்றவர்களுக்கு நாம் எதை செய்ய நினைக்கிறோமோ அது நமக்கே வந்து சேரும். இதுதான் வேதம் சொல்லுகிறது. ஆகவே இப்படி ஒரு கல் நெஞ்சு உள்ள பர்னபாஸ், அதாவது கிறிஸ்தாஸ் பிஷப் காலத்தில் இவர் அவ பிஷப்புக்கு கையாளாக இருந்திருக்கார், கூடே இருந்திருக்கிறார். அவர் சந்தித்த எல்லா கஷ்டங்களிலும் அவர் கூட இருந்தவர். ஒரு மூன்று நான்கு குருவானவர் தான் கூட இருந்தாங்க. அதில் ஒன்று இவர் முக்கியமான வலதுகையாக இருந்தார். ஆனால் அப்போ அவங்க சொன்னாங்க, இவங்க டிஸ்மிஸ் செய்யப்பட்டு சம்பளம்லாம் வராமல் இருந்தது. அந்த நேரத்தில் எனக்கு ரொம்ப த வறுமையாக இருக்கிறது. நான் வேலையை விட்டுட்டு நான் டெல்லிக்கு ஒரு ஊழியத்தை விட்டுட்டு டெல்லிக்கு நான் வேலைக்கு போகிறேன்னு என்று சொன்னாராம். அப்பொழுது கிறிஸ்தாஸ் பிஷப் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, இல்லை இல்லை, அரசியலில் இதெல்லாம் வருது சகஜம்தான், நீ கொஞ்சம் பொறுத்துரு, நிச்சயமாக நமக்கு ஒரு விடிகாலம் வரும் என்று சொல்லி அவரை உலக வேலைக்கு செல்லாமல் அந்த சம்பளம் இல்லாத காலத்திலே, சஸ்பெண்ட் செய்யப்பட்ட காலத்திலே இங்கு வைத்திருந்தது யார்? பிஷப் கிறிஸ்தாஸ் அவர்கள் தான். ஆனால் நன்றி கெட்டத்தனமாய் விசுவாசம் இல்லாமல் அவருடைய அபிஷேக நாள் அன்றைக்கு, நினைவு நாள் அன்றைக்கு அவர் யாரையும் போகவிடாமல் தடுத்தார். அதையும் மீறி ஒரு நான்கு ஐந்து குருவானவர்கள் சென்றார்கள். அப்போது எவ்வளோ ஒரு கெட்ட எண்ணம் பார்த்தீங்களா? இன்றைக்கு இவ்வளவு தூரம் இந்த வீடியோ மூலம் எச்சரித்த பிறகு அனுமதி கொடுத்த போய் தான் யார் நம்ம பாஸ்கர் கனகராஜ் ஐயர்வாளரால் கூட கூட முடியும், மற்றபடி கூட முடியாது. ஏன்னா ஒரு அரக்கரும் கீழே இவர்கள் வேலை செய்து கொண்டிருக்க அரக்க குணம், அரமண்டு. அப்போது இந்த அரமண்டான அரக்க குணம் உள்ள இந்த பர்னபாஸ் நம்பிக்கை துரோகி, துரோகிகளின் சிகரம். துரோகி என்றாலே அது யார்? பர்னபாஸ் தான். இன்று எவ்வளவோ அரசியலில் ஒருவர் துரோகம் செய்து பார்த்துக்கணும், அதையெல்லாம் தாண்டி ஒருபடி மேலே துரோகத்தின் மறு உருவம் பர்னபாஸ். ஆனால் அந்த மறு உருவ பர்னபாஸு கூட இந்த வீடியோ அசைத்து பிஷப் கிறிஸ்தாஸ் அவர்களை ஒன்றாக இணைத்து ஊர்வலாக வந்தது எனக்கு மிகுந்த சந்தோஷம். இந்த படத்தை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அதாவது நிச்சயமாக நான் சொல்கிறேன் பாருங்க, இப்படிலாம் அந்த குணம் இருக்கவே கூடாது. பாருங்கள், நிறைய பேர் சொல்கிறாங்க, எதுக்கு நீங்கள் பர்னபாஸ் பர்னபாஸ் சொல்கிறீங்கன்னா, என்ன வலியை ஃபோன் பண்ணி இந்த மனுஷன் கூப்பிட்டு நீங்கள் சார் டைசன் அலுவலகத்தில் போய் பேசி காம்ப்ரமைஸ் பண்ணி அந்த கூட்டத்தை நீக்கிவிட்டு வாருங்கள் என்று சொல்லிவிட்டு இவ்வளோ கலவரங்கள் வந்து உயிர் போவதற்கு கொஞ்சம் தான் வித்தியாசம். அவ்வளோ தூரம் அடி பட்டு இவருக்காக எல்லாம் செய்த பிறகு இவர் என்ன செய்தார்? இவர் யாரென்றே தெரியாது என்று மறுதளித்தார். யார்? நம்ம பேதுரு போல என்ன மறு மறுதளித்தார்.